Hi guys, happy morning. இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கே உளுந்த சட்னி தான் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து உளுந்து முக்கால் டம்ளர், சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு, இன் தக்காளி, புளி, சீரகம், வெந்தயம். இதுதான் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து ஃபஸ்ட்டு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த கடாய் வந்து மண் பாத்திரம் தாங்க, ரெண்டு வாட்டி சுட்ட பாத்திரம்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா ஹெவியாக இருக்குது. ஏதாவது ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் பண்ணும்போது நல்லா இழஞ்சி வெதங்கி வந்துடுது. நல்லா இருக்குது. நான் கூட எப்படி இருக்குமோன்னு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது இந்த பாத்திரம். இது பா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் உளுந்தை வேறு பிளேட்டில் மாற்றிடுங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பூண்டு, வெந்தயம், சீரகம் அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். உளுந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து தோசை இட்லி கூட முழு உளுந்து வீட்டில் வெ விளைஞ்ச உளுந்து தான், தோலோடு தான் போடுறோம். ஆனாலும் அதில் தோல் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிடுறோம். இந்த மாதிரி சட்னியாக இருக்கும்போது தோலோடு சேரும்போது ரொம்ப ஹெல்த்தி இல்லை உடம்புக்கு, முதுகெலும்புக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் பொம்பளை பசங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. நீங்கள் மற்ற உளுந்த சுண்டல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி கொடுத்துருங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்னொன்று கடாயில் வந்து ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாயும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வீடியோ எடுக்கலை, சாரி, அதை காட்ட முடியல. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா தான், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வெங்காயம் போட்டேன். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா வதக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கலர் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறமேக்கா தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு புளி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சட்னி. ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா அதை மட்டும் அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா உளுந்து வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம் போட்டு தாளித்து சட்னியில் எடுத்து மாற்றிட வேண்டியது தான். சூப்பராக இருக்கும் இந்த உளுந்து சட்னி. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்கும். மகிழ்ச்சி. Bye guys.